வணக்கம். நம்ம வாழ்க்கையையே மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த விஷயம் இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வேற ஒண்ணும் இல்ல, நம்மளோட எண்ணங்கள் தான். வாங்க, இன்னைக்கு அதோட சக்திய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். இந்த உலகத்திலேயே நமக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் அது. நம்மளையே அழிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது இது. ஏதாவது ஆயுதமா, இல்ல ஒரு கொடிய நோயா, என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்களேன். இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா?
பல வருஷத்துக்கு முன்னாடி புத்தர்கிட்ட இதே கேள்வியை கேட்டப்போ அவர் சொன்ன பதில் எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நமக்கு இருக்கிறதுலயே பெரிய ஆபத்து நம்மளோட எண்ணங்கள் தான்னு சொன்னார். ஆமாங்க, நம்ம சொந்த எண்ணங்கள் தான் நமக்கு மிகப்பெரிய எதிரி. இது எப்படி முடியும்? வாங்க, இத புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதை கேப்போம்.
இந்த கதை இருக்குல்ல, இது புத்தர் சொன்ன அந்த விஷயத்த அப்படியே கிறிஸ்டல் கிளியரா நமக்கு புரிய வைக்கும். பாருங்க, நம்ம எண்ணங்கள் நம்மள உயரத்துக்கும் கொண்டு போகும், அதே சமயம் அதல பாதாளத்துக்கும் தள்ளிவிடும். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு தினமும் கிடைக்கிற சின்ன சின்ன கூலி வேலையை வச்சுதான் வாழ்க்கையே ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் என்னாச்சுன்னா, வழக்கம் போல வேலை தேடி போனா, ஆனா பாவம் அன்னைக்குன்னு பார்த்தா அவனுக்கு எந்த வேலையுமே கிடைக்கல. மனசு ரொம்ப உடைஞ்சு போய் சோகமா வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தான்.
அப்படியே அவன் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு குரல், இங்கே மூட்டை தூக்குற ஆள் யாராவது இருக்கீங்களான்னு கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா ஒரு வயசான பெரியவர் மூணு பெரிய பைகளோட நின்னுட்டு இருந்தார். உடனே அந்த இளையன் அவர்கிட்ட ஓடிப்போய் நான் வேலை செய்யறேன்னு சொன்னான். அந்த பெரியவரும், சரி, இந்த கனமான பைய மட்டும் அடுத்த ஊர் வரைக்கும் தூக்கிட்டு வந்தா உனக்கு மூணு தங்க காசு தரேன்னு சொன்னார்.
ஆனா இது ஒரு சாதாரண வேலை இல்ல. இது அவனோட நேர்மைக்கு வச்ச ஒரு பெரிய டெஸ்ட். முதல்ல வெண்கல காசுங்க நிறைஞ்ச ஒரு பையன் மட்டும் அந்த இளைஞன் தூக்குனான். கொஞ்ச தூரம் போனதும் ஒரு ஆத்தங்கரை வந்தது. அங்க அந்த பெரியவர், ஐயோ என்னால இந்த பைகளை தூக்க முடியலன்னு சொல்லி வெள்ளி காசுங்க நிறைஞ்ச ரெண்டாவது பையையும் அவன்கிட்டே கொடுத்தார். அப்புறம் ஒரு மலை அடிவாரத்துல, என்னால இந்த மலையில ஏறவே முடியாதுப்பான்னு சொல்லி தங்க காசுங்க நிறைஞ்ச மூணாவது பையையும் அந்த இளைஞன்கிட்டே கொடுத்தார். ஒவ்வொரு தடவையும் நீ மட்டும் இதை எடுத்துட்டு ஓடிட்டா நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டு அவனோட நேர்மைய சோதிச்சுக்கிட்டே இருந்தார்.
ஆனா அந்த இளைஞனோட குணம் இருக்கே, அது தங்கம் மாதிரி. அவன் மனசுல ரொம்ப தெளிவா இருந்தான். அவன் தனக்குத்தானே சொல்லிக்கிட்டான், நான் ஒரு தொழிலாளி, திருடன் கிடையாது. இந்த காசுக்காக என் நேர்மைய நான் ஒருபோதும் விற்க மாட்டேன்னு. இதுக்கு முன்னாடி கூட ஒரு வட்டிக்கு விடுற முதலாளி கிட்ட வேலை செஞ்சப்போ பொய் கணக்கு எழுத சொன்னதுக்காக அந்த வேலையே வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவன் அவன். அதனால இந்த வெண்கலமோ வெள்ளியோ அவன் மனச கொஞ்சம் கூட அசைச்சு பார்க்கல.
இப்போ அந்த மூணு பைகளுமே அந்த இளைஞன் கிட்ட தான் இருந்துச்சு. பெரியவரோ நீ முன்னாடி போ, நான் மெதுவா வர்றேன்னு சொல்லிட்டார். இப்போ அந்த இளைஞன் மட்டும் தனியா மலையில ஏறிட்டு இருந்தான். அந்த தனிமையில தான் அவன் மனசுக்குள்ள ஒரு புது, ரொம்பவே ஆபாயகரமான ஒரு எண்ணம் உதிச்சது.
அவன் மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடந்துச்சு. ஒரு பக்கம் அவன் இத்தனை நாளா கட்டிக்காத்த நேர்மை, இன்னொரு பக்கம் ஒரு புது ஆசை முளைக்க ஆரம்பிச்சுது. இந்த கிழவனால நம்மள பிடிக்கவே முடியாது. இந்த மூணு பைகளோட ஓடிட்டா நம்ம வாழ்க்கை மொத்தமா மாறிடும். பெரிய பணக்காரன் ஆயிடலாம். ஒரு அழகான பொண்ண கல்யாணம் செஞ்சு ஊர்ல மரியாதையா வாழலாம். இந்த கிழவனுக்கு எதுக்கு இவ்ளோ பணம்? அவருக்கு வயசாயிடுச்சு. இத வச்சு அவர் என்ன பண்ண போறாரு? பாருங்க, இந்த எண்ணம் ஒரு விஷம் மாதிரி அவன் மனசு முழுக்க பரவ ஆரம்பிச்சுது. ஒரே ஒரு கணம், ஆமா, ஒரே ஒரு கணம்தான். அவன் வாழ்க்கை முழுசா கட்டிக்காத்த நேர்மைய அந்த ஒரே ஒரு கெட்ட எண்ணம் தோற்கடிச்சிருச்சு. அந்த இளைஞன் பேராசைக்கு அடிமையானான். அவன் மனசுல ஒரு முடிவை எடுத்தான். பின்னாடி திரும்பி கூட பாக்கல. அந்த மூணு பைகளையும் தூக்கிக்கிட்டு மூச்சு வாங்க வாங்க ஓட ஆரம்பிச்சான். ரொம்ப தூரம் ஓடி கடைசியா தன்னோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அப்பாடா, இனிமே நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்தது, ஒரு புது வாழ்க்கைய தொடங்க போதுங்கிற பெரிய கனவோட ரொம்ப ஆவலா அந்த பைகளை ஒவ்வொன்னா திறந்தான்.
ஆனா உள்ள என்ன இருந்துச்சு தெரியுமா? பூஜ்யம். ஆமாங்க, ஒரு தங்க காசோ வெள்ளி காசோ ஒண்ணுமே இல்ல. அதுக்கு பதிலா வெறும் கூழாங்கற்கள் தான் இருந்துச்சு. அவனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னான். அந்த பெரியவர் ஏன் இப்படி நம்ம கிட்ட பொய் சொன்னார்னு ஒரே குழப்பம்.
அப்பதான் அந்த பைக்குள்ள ஒரு சின்ன துண்டு காகிதம் இருக்கிறத பார்த்தான். அதை எடுத்து படிச்சப்போ அவன் இதயம் நொறுங்கியே போச்சு. அதுல இப்படி எழுதியிருந்துச்சு: நான் இந்த ராஜ்யத்தோட மன்னன். எனக்கு வயசாயிட்டதால என் வாரிசா தத்தெடுக்க ஒரு நேர்மையான ஆளை தேடிட்டு இருந்தேன். நீ மட்டும் இந்த பைகளோட ஓடாம இருந்திருந்தா அந்த வாரிசு நீயா தான் இருந்திருப்ப. பாத்தீங்களா, வாழ்க்கை முழுசா நேர்மையா இருந்த அந்த இளைஞன் ஒரே ஒரு செகண்ட் ஒரே ஒரு செகண்ட் வந்து ஒரு தீய எண்ணத்துக்கு இடம் கொடுத்ததால ஒரு ராஜ்யத்தையே ஆளக்கூடிய வாய்ப்பை இழந்துட்டான். அவனை ஏமாத்தணும்னு முன்னாடியே திட்டம் போடல. ஆனா அந்த ஒரு கணத்துல வந்த எண்ணத்தை அவனால கட்டுப்படுத்த முடியாம போயிடுச்சு. இதுதாங்க புத்தர் சொன்ன அந்த ஆழமான விஷயம். இத நல்லா கவனிங்க. நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஆரம்ப புள்ளி ஒரு சின்ன எண்ணம் தான். அந்த எண்ணம் தான் வார்த்தையா மாறுது. அந்த வார்த்தை தான் செயலாகுது. திரும்ப திரும்ப செய்யற செயல் பழக்கமா மாறுது. கடைசியா நம்ம பழக்கம்தான் நம்ம விதியையே தீர்மானிக்குது. அந்த இளைஞனோட விதி அந்த ஒரே ஒரு பேராசை எண்ணத்துல தான் முடிவாகிடுச்சு. அப்போ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, நம்ம எண்ணங்கள் தான் நம்ம எதிர்காலத்தை உருவாக்குற விதைகள் மாதிரி. நல்ல எண்ணங்களை விதைச்சா ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய அறுவடை செய்யலாம். ஆனா கெட்ட எண்ணங்களை மனசுல அனுமதிச்சா கடைசியில வருத்தப்படுற மாதிரி தான் முடியும். அதனால நம்ம மனச நாம தான் கவனமா கண்காணிக்கணும். நம்ம எண்ணங்களை சரியா நிர்வகிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. இப்போ உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற எண்ணங்கள் உங்களை எந்த பக்கம் கூட்டிட்டு போகுது? நீங்க ஆசைப்படுற ஒரு நல்ல வாழ்க்கைய நோக்கியா, இல்ல பின்னாடி வருத்தப்பட போற ஒரு பாதையிலையா? பதில் உங்க எண்ணங்களுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு.